இந்தியாவின் லேடி சூப்பர் ஸ்டார் ஸ்ரீதேவியின் கண்ணீர் கதை. சிவகாசி தந்த லேடி சூப்பர் ஸ்டார் என்று போற்றப்படும் நடிகை சிவகாசி மாவட்டத்தின் அனுப்பன்குளம் ஊராட்சியில் உள்ள மீனம்பட்டி என்ற கிராமத்தில் திரு ஐயப்பன் ராஜேஸ்வரி தம்பதிகளுக்கு மூத்த மகளாக ஸ்ரீ அம்மா என்ற இயற்பெயருடன் பிறந்தார். இவருக்கு ஸ்ரீலதா என்கிற ஒரு தங்கையும் இருக்கிறார். ஸ்ரீதேவியின் தந்தை திரு ஐயப்பன் படிப்பதற்காக சென்னைக்கு வந்து சென்னை சட்டக்கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதே ராஜேஸ்வரி என்பவரின் மேல் காதல் ஏற்பட்டு அவரை திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீதேவியின் தந்தை திரு ஐயப்பன் நம் தமிழ்நாட்டையும் தாயார் ராஜேஸ்வரி ஆந்திராவையும் பூர்வீகமாக கொண்டவர்கள் ஆவார்கள். இந்த நிலையில படித்து வழக்கறிஞரான ஐயப்பன் சென்னையிலேயே வேலை செய்து கொண்டு ராஜேஸ்வரியுடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். முக்கியமான குடும்ப நிகழ்ச்சிகள், ஊர் திருவிழாக்கள் போன்ற முக்கிய நிகழ்வுகளில் மட்டுமே கலந்து கொள்வதற்காக தன் பிறந்த ஊரான மீனம்பட்டிக்கு வருவார் ஐயப்பன். அப்படி ஒருமுறை மீனம்பட்டிக்கு வந்தபோது ஸ்ரீதேவி பிறந்திருக்கிறார். அவர் பிறந்த சில மாதங்களிலேயே ஐயப்பன் ராஜேஸ்வரி தம்பதியினர் தங்கள் குழந்தையுடன் மீண்டும் சென்னைக்கு கிளம்பிவிட்டார்களாம். சென்னையில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த ஸ்ரீதேவியின் தந்தையும் கவிஞர் கண்ணதாசனும் நண்பர்கள் என்பதால் ஒருமுறை ஸ்ரீதேவியின் வீட்டிற்கு வந்த கண்ணதாசன் நாலு வயது குழந்தையாக இருந்த ஸ்ரீதேவியை பார்த்துவிட்டு தனது நண்பரும் தயாரிப்பாளருமான சாண்டோ சின்னப்ப தேவரிடம் ஸ்ரீதேவியை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். ஸ்ரீதேவியை பார்த்த நொடியிலேயே எனக்கு அந்த முருகப்பெருமானே கண்முன் வந்து நிற்பது போல உள்ளது என்று கூறிய சின்னப்ப தேவர் தான் தயாரித்த துணைவன் என்கிற படத்துல ஸ்ரீதேவியை சிறுவயது முருகன் வேடத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம் செய்தார். சிறு வயது முதலே நாடகம், நடனம், பாடல் என்ற பல்வேறு கலைகளில் ஆர்வம் கொண்ட ஸ்ரீதேவி நான்கு வயதிலேயே தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கந்தன் கருணை என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த இவர் அதன் பிறகு பல படங்கள்ல ஆண் குழந்தை வேடத்திலும் சிறு கடவுள் வேடத்திலும் நடித்தார். ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த இவர் தனது வீட்டிலேயே ஆங்கிலம், ஹிந்தி, வீணை போன்றவற்றை கற்று தேர்ந்திருக்கிறார். நம் நாடு, என் அண்ணன் போன்ற திரைப்படங்களில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுடனும் வசந்த மாளிகை, பாரத விலாஸ் போன்ற திரைப்படங்களில் சிவாஜியுடனும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த மூன்று முடிச்சு என்ற படத்தில் தனது பதிமூணாவது வயதில் கதாநாயகியாக அறிமுகம் கண்ட இவர் அந்த படத்துல செல்வி என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்து சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் இவர் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இயக்குனர் பாரதிராஜா இயக்கி திரு கமலஹாசன் சப்பானியாக நடித்து புகழ்பெற்ற பதினாறு வயதினிலே என்ற படத்தில் தனது பதினாறாவது வயதில் மயில் என்ற கதாபாத்திரத்தில் தன் நடிப்பு திறமையை இந்த உலகிற்கே அவர் நிரூபித்தார். பாரதி ராஜாவின் பதினாறு வயதினிலே படத்திற்கு அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் மதிப்பெண் கொடுத்து ஆனந்த விகடன் பெருமைப்படுத்தியது. ஆனந்த விகடன் கொடுத்த இந்த மதிப்பெண்ணை நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகியும் இன்றும் எந்த படத்தாலும் முறியடிக்கவே முடியவில்லை என்பது சாதனையிலும் சாதனை. பதினாறு வயதினிலே தமிழில் மிக பெரும் வெற்றி அடைந்ததால் இந்தியிலும் ரீமேக் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியில் சொல்வ சவன் என்ற பெயரில் பாரதி ராஜாவால் ரீமேக் செய்யப்பட்ட அந்த படத்திலும் ஸ்ரீதேவி நடித்து இந்தி சினிமாவிலும் புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான நாகினா என்ற படத்தில் இச்சாதாரி பாம்பு வேடத்தில் நடித்து தன்னுடைய திறமையை இவர் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மிஸ்டர் இந்தியா என்ற திரைப்படத்தில் பத்திரிகையாளராக நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். இந்தி சினிமாவில் வெளியான தேசப்பற்று மிக்க திரைப்படங்களில் தவிர்க்க முடியாத திரைப்படமாக இந்த படம் இன்றும் விளங்குகிறது. ஸ்ரீதேவியின் இந்தி படங்களை பார்க்க ரசிகர்கள் முண்டி அடித்திருக்கிறார்கள். இதனால் அவருக்கு இந்தி சினிமாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அந்த காலத்திலேயே ஆண் நடிகர்களை விட நடிகை ஸ்ரீதேவி அதிக சம்பளம் பெற்று வந்திருக்கிறார். இந்திய திரையுலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த இந்தியா முழுமைக்குமான ஒரே ஹீரோயினாக இவர் இருந்தார். தென்னிந்தியர்களை வட இந்தியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற பிம்பத்தை சுக்கு சுக்காக இவர் நொறுக்கினார். பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மூன்றாம் பிறை என்ற திரைப்படம் திரைப்பட உலகில் பல சாதனைகளை படைத்தது. இசைஞானி இளையராஜாவின் இசையில் நடிகர் கமலுடன் இணைந்து மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணாக இவர் நடித்தார். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி அனைவரையும் வியக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் திரைப்பட உலகில் ஒரு புதிய பரிணாமத்தையும் ஏற்படுத்தியது என்றே நம்ம கூறலாம். ஸ்ரீதேவியின் தந்தை திரு ஐயப்பன் அவரது உறவினர் மகளை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டது ஸ்ரீதேவிக்கு மன வலியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்களுக்கு சதீஷ், ஆனந்தன் என்கிற ரெண்டு மகன்கள் பிறந்துள்ளனர். இதில் சதீஷ் இறந்து விட்டார் என்றும் தற்போது ஆனந்தன் மட்டும் சிவகாசியில் வசித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீதேவியின் தந்தை இரண்டாவது திருமணம் செய்ததில் இருந்துதான் தந்தையின் ஊரான மீனம்பட்டிக்கு செல்வதை தவிர்த்து வந்திருக்கிறார் ஸ்ரீதேவி. ஊரில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் என எதிலும் கலந்து கொள்ளாமலே இருந்து வந்தாராம். இருந்தபோதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீதேவியின் தந்தை போட்டியிட்டதாலும் ஸ்ரீதேவியின் சினிமா புகழ் அவரின் தந்தைக்கு தேவைப்பட்டதாலும் தன் பிறந்த ஊரான மீனம்பட்டியில் ஒரு வார காலம் தங்கியிருந்து தேர்தல் பிரச்சாரம் இவர் மேற்கொண்டிருக்கிறார். தேர்தல் முடிந்த அடுத்த ஆண்டே ஸ்ரீதேவியின் தந்தை திரு ஐயப்பன் மாரடைப்பாலும் தாயார் ராஜேஸ்வரி புற்றுநோயாலும் மரணமடைந்திருக்கிறார்கள். ஸ்ரீதேவி தனது தந்தையை லம்ஹே திரைப்பட படப்பிடிப்பின் போதும் தாயை ஜூடாய் என்ற படப்பிடிப்பின் போதும் இழந்திருக்கிறார். ஸ்ரீதேவி தனது அம்மா மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது.
இளம் பருவத்திலேயே தனது பெற்றோர்களை இழந்ததால் சமுதாயத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வந்தது. இவரை பற்றி பலவிதமான கிசுகிசுக்களும் பரவ ஆரம்பித்தது. ஸ்ரீதேவியையும் பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியையும் இணைத்து வதந்திகள் பரவியது. ஆனால் மிதுன் சக்கரவர்த்தி அவரது மனைவி யோகிதா பாலியை விவாகரத்து செய்யவில்லை என்ற முடிவுக்கு வரவே அந்த பிரச்சனையும் அத்துடன் தீர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் நாள் பாலிவுட்டின் பிரபல தயாரிப்பாளரான போனி கபூரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஜான்வி, குஷி என்ற ரெண்டு மகள்கள் இருக்கிறார்கள். போனி கபூருக்கு மோனா என்ற பெண்ணுடன் ஏற்கனவே திருமணம் நடைபெற்று அர்ஜுன் என்ற மகனும் அன்சுலா என்ற மகளும் இருந்தனர். ஸ்ரீதேவியை திரையில் கண்டதும் காதல் வசப்பட்டு திருமணம் செய்து கொண்டதாக பின் நாட்களில் போனி கபூரே கூறினார். அதன் பின்னர் முதல் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்க கூடாது என்று போனி கபூருக்கு ஸ்ரீதேவி கட்டளையிட்டதாகவும் கூறப்படுகிறது. போனி கபூர் தன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவாரோ என்ற பயம் ஸ்ரீதேவியிடம் இருந்து கொண்டே இருந்ததாகவும் கூறப்படுகிறது. போனி கபூரை திருமணம் செய்து கொண்ட பிறகு சினிமாவை விட்டு விலகியிருந்த ஸ்ரீதேவி ஆறு ஆண்டுகள் கழித்து மாலினி ஐயர், கபூம் போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். பின்னர் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கிலீஷ் விங்கிலீஷ் என்ற திரைப்படத்தின் மூலம் மீண்டும் திரைத்துறையில கால் பதித்தார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஃபேஷன் மாடலாக களமிறங்கிய இவர் பல ஃபேஷன் பத்திரிகைகளின் அட்டை படத்திலும் இடம் பிடித்தவர். ஓவியம் வரைவதில் கெட்டிக்காரரான இவர் தான் வரைந்த ஓவியங்களை ஏலம் விட்டு அதில் கிடைத்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி செய்திருக்கிறார். ஆமீர் கான் நடத்திய சத்தியமேவ ஜெயதே என்ற டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஸ்ரீதேவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட ஒரு குழந்தையின் பேட்டியை கண்டு மனம் வருந்தி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்களுக்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதினார். ஸ்ரீதேவி நடித்த மாம் என்ற திரைப்படம் அவரது நடிப்பில் வெளிவந்த முன்னூறாவது திரைப்படமாகும். ஸ்ரீதேவி அறிமுகமான துணைவன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை முதல் வாரத்தில் வெளியானது. துணைவன் வெளியாகி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரிலீஸ் ஆன ஸ்ரீதேவியின் மாம் திரைப்படமும் ஜூலை முதல் வாரத்தில் தான் வெளியானது என்பது சுவாரஸ்யமான ஒரு தொடர்பு. ஸ்ரீதேவிக்கு மிகவும் பிடித்த நடிகர் என்றால் அது செந்தில் தானாம். அதுபோல ஜெயலலிதா மீதும் மிகுந்த அன்பு கொண்டிருந்திருக்கிறார் ஸ்ரீதேவி. நடிகர் விஜய் ஸ்ரீதேவியின் தீவிர ரசிகர். புலி திரைப்படத்தில் விஜய்க்கு அத்தையாக நடித்த இவர் அந்த படத்துல தமிழில் டப்பிங்கும் பேசியிருக்கிறார். இங்கிலீஷ் விங்கிலீஷ் படத்தின் மூலம் அஜித்துடனும் இணைந்து நடித்தார் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி தன் குடும்பத்துடன் துபாயில் நடந்த திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள சென்றபோது அங்கே அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு இரவு பதினொன்றரை மணி அளவில் அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்திய சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகையாக வலம் வந்த ஸ்ரீதேவி இறப்பு திரையுலகினர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பல கோடி பெண்களின் உணர்வுகளை தனது ஒற்றை முகத்தில் பிரதிபலித்தவர் ஸ்ரீதேவி.
தெற்கில் உதித்து வடக்கை வெற்றி கொண்ட நட்சத்திரம் என்று ஸ்ரீதேவியின் மறைவுக்கான இரங்கல் செய்தியில் கவிஞர் வைரமுத்து கூறியிருந்தார். ஸ்ரீதேவியை போன்ற திறமையும் அழகும் கொண்ட நடிகை இனிமேலும் தோன்றலாம். ஆனால் ஒரு பெண் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் எனும் நம் கற்பனையை அவரளவுக்கு தூண்டி ஒரு பெரும் தீயாய் வளரவிடும் நடிகை இனி வர வாய்ப்பே இல்லை என்றார் பாரதிராஜா. கேமரா முன்னால் ஸ்ரீதேவி வந்துவிட்டால் அப்படியே அவர் தனது நடிப்பை மிகவும் உக்கிரமான நெருப்பை போல வெளிப்படுத்துவார் என்று அவர் ஒரு பிறவி நடிகை என்று ரஜினிகாந்த் கூறியிருந்தார். ஸ்ரீதேவி தினமும் உடற்பயிற்சி செய்வார், யோகா செய்வார், டென்னிஸ் விளையாடுவார், நீச்சல் அடிப்பார், வறுத்த உணவுகளை தொட்டு கூட பார்க்க மாட்டார். அப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி மாரடைப்பு ஏற்பட்டது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஸ்ரீதேவி இயற்கையின் சக்தி. தனது கலையை அவர் திரையில் ரசிகர்களுடன் பகிர்ந்து கொண்டபோது மகிழ்ச்சியாக இருந்தார். அதுபோலவே அவர் தனிமை விரும்பியாகவும் கடைசி வரை இருந்திருக்கிறார். இந்திய சினிமாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டாராக இருந்தார். அவரது தலைமுறையின் பெரும்பாலான பெண்கள் ஸ்ரீதேவியை பார்த்துதான் நடிகைகளாக மாறினர். ஸ்ரீதேவியை ரோல் மாடலாக கொண்டுதான் நடிக்க வந்ததாக பல நடிகைகள் பேட்டியும் கொடுத்திருக்கிறார்கள். சுறுசுறுப்பும் சக மனிதர்களுடன் இயல்பாக பழகும் ஆற்றலும் சிறு வயது முதலே அவரது பண்புகள் என்று பெருமை கொள்கிறார்கள் மீனம்பட்டி மக்கள். பல ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் கூட ஏற்கனவே பழகிய நினைவை சட்டென்று நினைவு கூர்ந்து பேசும் தன்மை கொண்டவர் ஸ்ரீதேவி என்றும் அவரை பற்றி புகழ்கிறார்கள். அவரது பெற்றோரின் இறப்புக்கு பின்னர் ஊருக்கு வர இயலாமல் நீண்ட நாட்களாக சொந்த ஊரையே பார்க்காமல் அவர் இறந்து விட்டார் என்றும் வருத்தத்துடன் ஊருக்காரர்கள் தெரிவிக்கிறார்கள். ஸ்ரீதேவி தன்னுடைய வாழ்க்கையின் மிகவும் பயந்த ஒரு விஷயம் என்றால் அது தன் கணவர் போனி கபூரின் மகன் அர்ஜுன் கபூரை பற்றி தான். பாலிவுட் நடிகரான அர்ஜுன் கபூரை நினைத்துதான் ஸ்ரீதேவி தனது வாழ்நாள் முழுவதும் அஞ்சியிருந்தாராம். தனது தாயிடமிருந்து தந்தையை பிரித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதால் அர்ஜுன் கபூருக்கு எப்போதுமே ஸ்ரீதேவி மீது கோபம் இருந்ததாகவும் அதனால் தனது வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று தான் மரணமடையும் வரை ஒருவித அச்சத்துடனே வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஸ்ரீதேவி நினைத்தது போல் எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. ஆம், ஸ்ரீதேவி மரண செய்தி கேட்டு முதல் ஆளாக ஓடி வந்தது அர்ஜுன் கபூர் தான். மனைவியையும் அம்மாவையும் பறி கொடுத்த சோகத்தில் இருந்த போனி கபூர், ஜான்வி கபூர் மற்றும் குஷி கபூர் ஆகியோருக்கு ஆறுதலாக நின்றார். அண்ணன் அர்ஜுன் கபூருடன் தனது மகள்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஸ்ரீதேவிக்கு இருந்தது. அவரது வாழ்நாளில் நிறைவேறாத அந்த ஆசை அவரின் மரணத்திற்கு பிறகு நிறைவேறியது ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்றே நாம் கூறலாம். ஸ்ரீதேவியை சினிமாவில் அறிமுகப்படுத்தியவரும் பிரபல இயக்குனருமான பாரதிராஜா பேசும் பொழுது, என் முதல் படம் பதினாறு வயதினிலே. இந்த கதைக்கு தகுந்த மாதிரி பதினாறு வயது நடிகையை தீவிரமாக தேடிக்கிட்டு இருந்த சமயம் மலையாளத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்த ஸ்ரீதேவியை பார்த்தேன். நான் ஒன்பதாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே என் மனசுல ஆழமா பதிஞ்சு போன ஒரு ரியல் கேரக்டர் அந்த மயில். அந்த கேரக்டருக்கு நூறு சதவீதம் உழைப்பை கொடுத்து உயிர் கொடுத்தது நடிகை ஸ்ரீதேவி. இந்த கேரக்டருக்கு ஒப்பனை தேவையில்லை, ஒரிஜினல் முகமாகவே நடிக்கணும்னு நான் சொல்ல கொஞ்சம் கூட மேக்கப் போட்டுக்காம நான் நடிக்கிறேன் சார் அப்படின்னு அவர் சொன்னார். மயில் கேரக்டருக்கு அவர் உழைச்ச உழைப்பு இன்னும் என்னுடைய கண்ணுக்குள்ளேயே இருக்கு என்று முழு படத்தையும் முடிச்சிட்டு பேக்கப் பண்ணும்போது ஸ்ரீதேவி அழுதா. ஏன் அழற அப்படின்னு நான் கேட்டப்ப, இந்த இடத்த விட்டு போக மனசே இல்லை சார் அப்படின்னு சொன்னா. ஒரு நடிகை படப்பிடிப்பு தளத்தை சென்டிமெண்டா அணுகுனது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்பேற்பட்ட நடிகை தான் இந்த ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவியே இந்தியிலையும் நான் தான் அறிமுகப்படுத்தினேன். இந்த பெருமை எனக்கு என்னைக்கும் உண்டு. ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஸ்ரீதேவி கொடுத்த டிவி பேட்டியில ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்களோட நடிப்பு திறமை தான் உங்க வளர்ச்சிக்கு காரணம், இது எப்படி சாத்தியம் ஆச்சுன்னு. இது பாரதி ராஜா கிட்ட கத்துக்கிட்டதுன்னு பதில் சொன்னாங்க. ஒரு இயக்குனரா எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமையா நான் இதை பாக்குறேன். ஏன்னா அவங்க நல்ல நடிகை மட்டுமல்ல, நல்ல மனுஷியும் தான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார். ஒரு முறை நியூயார்க்குக்கு டூர் போயிருந்த போது ஸ்ரீதேவியின் அம்மா உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. போய் பார்த்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்திலேயே சின்னதா ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து தங்கியிருந்தாங்க. ஸ்ரீதேவியை பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போனது. என்னம்மா இவ்வளவு சிம்பிளா இருக்கிற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு ஸ்ரீதேவி சொன்னா, இந்த உலகத்துக்கு தான் சார் நான் ஒரு நடிகை, எனக்கு நான் ஸ்ரீதேவி தானே அப்படின்னு சொன்னாங்க. தென்னிந்தியாவில இருந்து எத்தனையோ நடிகைகள் பாலிவுட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்தது ஸ்ரீதேவி மட்டும்தான். மயில் எங்கே மயில் எங்கேன்னு ஏங்கிக்கிட்டு இருந்த தமிழ் ரசிகர்களை ஸ்ரீதேவி வருத்தப்பட வச்சுட்டா அப்படின்னு ரஜினி சொன்னார். ஐம்பது ஆண்டுகளாக ஐந்து மொழிகளிலும் முன்னூறுக்கு மேற்பட்ட படங்களிலும் தனது மிகச்சிறந்த நடிப்பின் மூலம் ரசிகர்களை கட்டி போட்ட ஸ்ரீதேவிக்கு பத்மஸ்ரீ விருது, தேசிய விருது, தமிழ்நாடு அரசு விருது, கேரள அரசு விருது, ஆந்திர அரசு விருது, பிலிம்ஃபேர் விருது என்று ஏராளமான விருதுகள் கிடைத்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி கோடிக்கணக்கான மக்களின் மனதில் அவருக்கு நீங்காத இடம் கிடைத்தது தான் மிகப்பெரிய பரிசு என்றே நம்ம சொல்லலாம். இந்த இந்திய திரைவானில் அவர் என்றைக்குமே மறக்கப்படாத துருவ நட்சத்திரமாக இருப்பார் என்பதே உண்மை. நன்றி, வணக்கம்.